ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆண்டவனையே ஆட்கொண்டதால் ஆண்டாள் எனப்பட்ட கோதை நாச்சியார் மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கில்லேன் என்று நிலை கொண்டார். ஆம், நல்ல கணவனை கொடு என்று இறைவனிடம் வரம் கேட்கும் மங்கையர்க்கிடையே இறைவனையே கணவனாகக் கொடு, இறைவனையன்றி வேறு மானிடர் யாரையும் மணமுடியேன் என்று வாழ்ந்த கோதை சங்க இலக்கியங்களில் தை நீராடல் என்று குறிப்பிடப்படும் மார்கழி அதிகாலை நீராடலையும் பாவை நோன்பின் சிறப்பையும் முப்பது பாசுரங்களாக வடித்தருளியதே திருப்பாவையானது. ஆயர்குல பாவையரெல்லாம் தங்களுக்கான அலங்காரங்களையும் சுவையான உணவுகளையும் தவிர்த்து நல்ல கணவன் வாய்க்க இறைவனை வேண்டி துதித்து பாவை நோன்பிருக்க ஒருங்குவதையே திருப்பாவை பாடல்கள் விளக்குகின்றன. இன்று திருப்பாவையிலிருந்து ஆறாம் பாசுரம். என்று மார்கழி ஆறாம் நாள். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவா. இதன் பொருள், அன்பு தோழியே, உடனே எழுந்திரு. கூட்டை விட்டு பறவைகள் அதிகாலையே எழுந்து கீச்சிடும் இனிய ஒலியோடு பறக்கத் தொடங்கிவிட்டது பார். பறவைகளின் அரசன் கருடன், அக்கருடனுக்கு தலைவனான திருமாலின் கோயிலிலிருந்து வெள்ளை நிறச் சங்கின் முழக்கம் கேட்கவில்லையா? இளம் பெண்ணே, உறக்கம் கலைந்து எழுவாயாக. பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் திருவமுது அருந்துவது போல அவள் மார்பில் தடவிய நஞ்சோடு அவள் உயிரையும் உறிஞ்சி குடித்தவன். வஞ்சமனத்தோடு சக்கர வடிவில் தன்னை அழிக்க வந்த சகடன் என்ற அரக்கனின் கட்டுக்குலையுமாறு அவனை காலால் உதைத்து அழித்தவன். பாற்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமனாம் கண்ணனின் இவ்வுலகம் தோன்றும் வித்தான அவனை யோகிகளும் முனிவர்களும் ஹரிஹரி என்று அழைக்கும் குரலுமா உனக்கு கேட்கவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக.
இவ்வாறாம் பாசுரம் முதல் இனிவரும் பத்து பாசுரங்களும் கோதை இன்னமும் எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் தன் தோழியராம் ஆயர்குலச் சிறுமியரை எழுப்புவதாக அமையப் பெற்றிருக்கிறது. பூதகியை வதம் செய்தாலும் அவள் தனங்களில் அமுதுண்டு அரக்கிக்கும் அன்னை ஸ்தானம் அளிக்கும் கருணை கடலாகிறான் நம் கண்ணபிரான். அற்புதங்கள் நிகழ்த்தும் அரங்கனவன் பேர் பாடி நாமும் வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.